நம்ம இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்திய மொழியில், அதுவும் தமிழ் மொழியில் வந்து பைபிளை வந்து மொழிபெயர்த்து அந்த பைபிளுடைய கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரிண்ட் பண்ணியிருக்காங்க நம்ம தரங்கம்பாடியில். நம்ம தரங்கம்பாடியில் இருக்கக்கூடிய இந்த ஜீகன்பால்க் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த மியூசியமில் நம்ம உள்ளே வரும்போது கம்ப்ளீட்டாக ஜீகன்பால்க்கு அவங்களுடைய டீமு எப்படி வந்து இந்த பிரிண்டிங்காக ஒர்க் பண்ணாங்க அப்படின்றதுக்கான ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணிக்கக்கூடிய எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம் ஒரு பிரிண்டிங் மிஷினு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 222 நாட்கள் கடல் வழியாக பயணம் செஞ்சு அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேனிஷ் காலனியாக வந்து நம்ம தரங்கம்பாடி இருக்குது. 1620லேயே வந்து டேனிஷில் இருந்து வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டேனிஷ் பீப்புள்ஸ் வந்து டேனிஷ் கோட்டையை வந்து தரங்கம்பாடியில் கட்டுறாங்க. அதன் பிறகு 1706இல் சீகன்பால்க் வந்து இங்கே வராரு. மக்களுக்கு வந்து பைபிளை பற்றி எடுத்துரைக்கணும். பட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது. அப்போ தமிழ் மொழியில் பைபிளை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவரே தமிழை கற்றுக்கிட்டு பைபிளை வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய அவரால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மிஷினால் வந்து என்ன பண்ணுறாருன்னா பிரிண்டிங் மிஷினால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பைபிளை வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க தமிழில். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதுக்கு தேவைப்படக்கூடிய மை காகிதங்களை வந்து பொறையாறில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரியிலே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்கி அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவைப்படக்கூடிய புத்தகங்களை இங்கே இருக்கக்கூடிய பிரிண்டிங் மிஷின்ஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்க கண்டுபிடிக்கிற அந்த மிஷின்ஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சவுத் ஏசியாவிலேயே இந்தியாவிலேயே வந்து பைபிளை தமிழ் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்கக்கூடிய இடம் வந்து தரங்கம்பாடி. ஸோ நீங்கள் தரங்கம்பாடி இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோர்ட் பார்த்துட்டு பீச் பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த மியூசியம்க்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் இந்த மியூசியத்தில் இருக்குது.